Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டெய்லரிங்க்கு தேவையான tools தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேப்ஸ் மெஷர்மெண்ட்ஸு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட நெக் ஷேப்ஸு, அப்புறம் ஆர்ம் ஹோல் அந்த ஷேப்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடிதாருக்கு ஹிப் ஷேப்ஸ் வரைவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வரைய தெரியாது. பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டெய்லரிங்க்கு தேவையான டூல்ஸும் அதோட uses நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டெய்லரிங்க்கு என்னென்ன tools யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியாது. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது, அது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன tools வந்து நம்ம யூஸ் பண்ணணும், என்னென்ன tools பார்த்திங்கன்னா டெய்லரிங்க்கு ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு டெய்லரிங்க்கு ரொம்ப முக்கியமான தேவை எது பார்த்திங்கன்னா நீடில். நீடிலும் த்ரெட்டு தான் நம்ம பார்க்கணும். நீடில் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பான நீடில் வச்சுருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா சில்வரில் வச்சுருக்கேன், இன்னொன்று பார்த்திங்கன்னா கோல்டுலேயே நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. கோல்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா உடையவே உடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கோல்டு, இது கோல்டு கலரில் இருக்கும் இந்த நீடில். இது பார்த்திங்கன்னா சாதாரணமாக சில்வர் கலரு. என்ன சைஸ் பார்த்திங்கன்னா 16. நம்ம நார்மலாக நீங்கள் வந்து ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா 16 போதும். ஸோ 16 வாங்கிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா 16 தான் இது சைஸு. பாருங்கள், ரெண்டு இதுவு. அதுக்கப்புறம் இது நீடில் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா த்ரெட்டு. த்ரெட்டும் பார்த்திங்கன்னா வாங்குறப்பவே நல்லா குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து தைக்கிறப்போ அடிக்கடிக்கு அருகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த கம்பெனி வாங்கிக்கோங்க. நான் இந்த கம்பெனி தான் எப்போவுமே வாங்குவேன், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பாபின் கேஸு. இங்கே பாருங்கள் கேஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பாபின். இதுவும் பார்த்திங்கன்னா மிஷினுக்கு ரொம்ப யூஸு. இது மிஷின்லேயே கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு பாபின் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பாபினோட பிளேட்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு வந்து லூஸ் ஆகிடும். ஸோ இது லூஸ் நம்ம டைட் பண்ண கூட லூஸ் ஆகிட்டே இருக்கும். இது மாதிரி ஆகிற டைமில் நீங்கள் புதுசு வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு பாபின் கேஸ் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் டேப்பும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் ஸ்கேலும் வச்சுக்கோங்க. ரெண்டுமே வச்சுக்கிட்டிங்கன்னா ஏதாச்சும் நம்ம வந்து ப்ளவுஸு சுடிதார்லாம் வந்து அளக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி சாதாரண இது மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து சிசர் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பேப்பர்லாம் கட் பண்ணுறீங்கன்னா நம்ம வந்து மிஷினுக்கு கிளாத் கட் பண்ணுற அந்த சிசரை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி சிசர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நீங்கள் கிளாத்துக்கு பேப்பருக்கு எல்லாத்துக்கும் ஒரே சிசர் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ஷார்ப்னஸ் வந்து கண்டிப்பாக போயிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சின்ன சிசர் பெரிய சிசர் யூஸ் பண்ணிக்கிட்டால் பேப்பர் கட்டிங் அந்த மாதிரி எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டு சிசர் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா இது மிஷினோட சேர்த்து தான் கொடுப்பாங்க. இதையும் கண்டிப்பாக கூட சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஊசி வந்து உடஞ்சிச்சு வேறு மாற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா அதை வந்து கழட்டுறதுக்கு இந்த சின்னது பயன்படும். பெருசும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டுமே வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்கள் சிசரு. நான் இந்த சிசர் தான் யூஸ் பண்ணேன். பிளாக் சிசர் கேட்டாவே வந்து தருவாங்க. பிளாக் சிசர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதாரண அந்த ஸ்டீல் சிசருக்கும் இந்த பிளாக் சிசருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா, இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம எவ்வளோ துணி கட் பண்ணாலும் பார்த்திங்கன்னா ஃபிங்கர்ஸ்லாம் வந்து வலிக்கவே வலிக்காது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் சிசர் வாங்கிக்கோங்க. பிளாக் சிசர் கேட்டாவே வந்து தருவாங்க. இல்லை 2-3 கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் அங்கே எது பெஸ்ட் கம்பெனி கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து சிக்ஸக் சிசரு. இந்த சிசர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து கர்ச்சிஃப்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு கர்ச்சிஃப் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணுறீங்கன்னா அழகாக இந்த ஜிக்ஸாக் சிசரை வச்சுட்டு கட் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் கட்டிங்கு. இது ஃபேஷன் கட்டிங் கூட சொல்லுவாங்க. இதை அழகாக கட் பண்ணும். இது நல்லா கட் பண்ணுது. உங்கள் பசங்களுக்கு வந்து பேப்பர் கட் பண்ணி ஸ்கூலுக்கு ஏதாச்சும் நம்ம கொடுக்கலாம்னு மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இங்கே வந்து இதில் பேப்பர்ஸ்லாம் கட் பண்ணிங்கன்னா அந்த சீக்கிரமாக இதனோட ஷார்ப்னஸ் போயிடும், வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதை மட்டும் கிளாத் மட்டும் தான் கட் பண்ண நீங்கள் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள் அழகாக இருக்குது. இது மாதிரி கர்ச்சிஃப் கட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷாலோட எண்டில் கட் பண்ணலாம். சாரீஸ் கூட கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஜிக்ஸாக்காக வரும். இது மாதிரி வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஜிக்ஸாக் வச்சுட்டு நான் அழகாக ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இது மாதிரி வந்து கர்ச்சிஃப் கட் பண்ண யூஸ் பண்ணலாம். சாரீ, அப்புறம் பார்த்திங்கன்னா சுடிதாரோட ஷாலு, இது மாதிரி வந்து இது கட் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேறு என்ன பார்த்திங்கன்னா இது மாதிரி ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா இதோட எட்ஜஸில் வந்து நம்ம கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் இது மாதிரி நம்ம வெறும் தையல் போட்டு விட்டுட்டோம்னா பார்த்திங்கன்னா இது மாதிரி நூல் வந்து பிச்சுட்டு பிச்சுட்டு வரும். நீங்கள் இது மாதிரி இந்த எட்ஜஸில் வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டீங்களா இந்த ஜிக்ஸாக் சிசரை வச்சுட்டு கட் பண்ணிங்கன்னா பார்த்திங்கன்னா நூல் வந்து வரவே வராது. ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஜிக்ஸாக் சிசர்லாம் வாங்க மாட்டாங்க. ஸோ பிகினர்ஸ் இது மாதிரி வாங்கிட்டிங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் அழகாக இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங்கு. இது மாதிரி நம்ம கட் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி இந்த ஜிக்ஸாக் சிசர் கேட்டு வாங்குங்க. எல்லா கடையிலுமே விற்பாங்க. ஜிக்ஸாக் சிசர் இது பேர். பேப்பரை மட்டும் கட் பண்ணவே கட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நம்ம வந்து அளவு மார்க் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சாக் பீஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பென்சில் யூஸ் பண்ணுவாங்க. சாக் பீஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா அது அடிக்கடிக்கு வந்து கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக உடஞ்சி போயிடும். இது மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இது மாதிரி பென்சில் வாங்கிட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமே வராது. இதை வந்து ஒயிட் பென்சில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது மாதிரி ஒயிட் பென்சில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா த்ரெட் கட்டர். இந்த த்ரெட் கட்டரும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வேணும். நம்ம பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் சுடிதார்லாம் வந்து தச்சு முடிக்கிறப்போ எண்டில் பார்த்திங்கன்னா த்ரெட் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த த்ரெட் கட்டரும் கண்டிப்பாக வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சீம் ரிப்பர் எதுக்கு யூஸ் ஆகுது பார்த்திங்கன்னா, நம்ம ப்ளவுஸ்லாம் வந்து ரொம்ப இறுக்கமாக தைச்சிட்டோம் அப்படின்னா தையல் ஈஸியாக பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப எவ்வளோ கனமான தையல் நம்ம இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போடுறப்போ ஓவர்லாக் பண்ணி தான் நம்ம போடணும். அந்த ஓவர்லாக் தையல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பிரிக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம ஊசி வச்சு அதுக்கப்புறம் பிரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா வரவே வராது. இதை வச்சு நம்ம பிரிக்கிறப்ப ஈஸியாக பார்த்திங்கன்னா கட் ஆகிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப சீக்கிரமாகவே அழகாக கட் ஆகிடும். இங்கே கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே இதில் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்குது இங்கே. அதனால் வந்து நம்ம நூலை எடுக்கிறப்ப ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. சீம் ரிப்பர் இது இதோட ரேட்லாம் ரொம்ப கம்மி தான். இது 10 ருபீஸ் தான். அதனால் தாராளமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரேசிங் வீல். பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ட்ரேசிங் வீல்லாம் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தேவைப்படாது. இந்த ட்ரேசிங் வீல் எதுக்கு யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ப்ளவுஸ் வந்து ஒரு 2-3 ப்ளவுஸ் நம்ம சேர்த்து கட் பண்ணுறப்போ இந்த கப் சைஸ்லாம் நம்ம மார்க் பண்ணுவோம். அப்போது மேலே மட்டும் தான் நம்ம சாக்பீஸ் வச்சு மார்க் பண்ணுவோம். கீழே இருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த ட்ரேசிங் வீல் வச்சு அழுத்தி அந்த கப் சைஸ்லாம் வந்து நம்ம மார்க் பண்ணோம்னா கீழே வரைக்கும் வந்து இந்த ட்ரேசிங் வீல் அடையாளம் வந்து கீழே வரைக்கும் படியும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அது மாதிரி இருக்கிறது தான் யூஸ் ஆகும். ட்ரேசிங் வீல் பிகினர்ஸ்க்கு அந்த அளவுக்கு யூஸ் ஆகாது. வேணும்னா நம்ம வாங்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பென்னு பென்சில் வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது மெஷர்மெண்ட்ஸ்லாம் எழுதுகிறப்ப பார்த்திங்கன்னா பென் பென்சில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த டூல்ஸோடு சேர்த்து வச்சுக்கிட்டு போனால் போதும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி நோட்டும் வச்சுக்கோங்க, மெஷர்மெண்ட்லாம் எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் பாருங்கள், சேஃப்டி பின் வச்சுருக்கேன். இது எதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறப்போ அதை அப்படியே பின் பண்ணி வைக்கலாம், கலையாமல் அப்படியே இருக்கும். ஸோ இது மாதிரி பெரிய பெரிய சேஃப்டி பின் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக நம்ம பின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீடில் வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு எல்லா சைஸ் நீடிலும் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா குண்டூசியும் நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறப்போ பின் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தான் tools. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம இருக்கணும். இருந்தால் பார்த்திங்கன்னா நம்ம அழகாக ஒரு ட்ரெஸ்ஸை வந்து தச்சு முடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேசிக் tools, பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங் this video.